அனைவருக்கும் வணக்கம். அகிலங்கள் அனைத்திலும் அருளாட்சி செய்யும் நாயகியாய் திகழ்ந்து தன் அருட்கருணை பொங்கும் திருவிழி பார்வையினால் தன்னை நாடி வந்து துதித்து தொழுகின்ற அடியார்களின் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றி அருள்பவள் அன்னை காமாட்சி. காம என்றால் அன்பு, கருணை, அக்ஷ என்றால் கண். எனவே காமாட்சி என்றால் கருணையும் அன்பும் நிறைந்த கண்களை உடையவள் என்று பொருள். காஞ்சி மாநகரில் அன்னை காமாட்சி எழுந்தருளிய வரலாற்றை இங்கு பார்ப்போம். முன்னொரு காலத்தில் பந்தகாசுரன் என்ற ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் ரொம்ப கடுமையாக தவங்கள்லாம் செஞ்சு பிரம்மதேவரிடமிருந்து அரிய வரங்களை பெற்றிருந்தான். அந்த வரங்கள் அளித்த சக்தியாலும் ஆணவத்தாலும் அவன் மூ உலகங்களையும் கைப்பற்றி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்தான். பந்தகாசுரனோட கொடுமைகள் வந்து நாளுக்கு நாளாக அதிகரிச்சுட்டு வந்ததுனால முனிவர்களும் தேவர்களும் சிவ சிவபெருமான்கிட்ட போய் தங்களோட துன்பத்தை முறையிட்டாங்க. பிரம்மாவின் வரங்களை பெற்றதால் பந்தகாசுரன் ரொம்ப வலிமையாக இருந்ததுன்னு உணர்ந்த சிவபெருமான் அவன் அழிக்க ஆற்றல் வந்து அன்னை பராசக்தி தேவிக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறார். அப்போது வந்து பராசக்தி என்ன பண்ணுறாங்க, காமக்கோட்டம் என்று அழைக்கப்படுற காஞ்சிபுரத்தில் கிளி வடிவத்தில் ஒரு செண்பக மரத்தில் அமர்ந்து சிவபெருமானத்தை குறித்து தவம் செஞ்சிட்ருக்காங்க. தேவர்களும் முனிவர்களும் அங்கே வந்து அவங்கள வழிபட்டு அவங்களோட துன்பத்தை சொல்கிறாங்க. உடனே அன்னை வந்து மனம் இறங்கி பந்தகாசுரனை கொன்று அவர்களின் துன்பத்தை தீர்க்கிறதா ப்ராமிஸ் பண்ணிடுறாங்க. பந்தகாசுரன் கைலாயத்தில் ஒரு இருண்ட குகைக்குள்ளே ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறத அறிஞ்சு அவனை கொல்றதுக்கு அதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு பார்த்துட்டு பதினெட்டு கரங்களில் பதினெட்டு வகையான ஆயுதங்களெல்லாம் எடுத்துகிட்டு பைரவ ரூபிணியாக ரொம்ப உக்ரமாக உருவம் கொண்டு பந்தகாசுரனை கழுத்தில் ஒரு பாதத்தையும் மார்பில் ஒரு பாதத்தையும் வச்சு அவனை தலையை அறுத்து ஒரு கையில் தூக்கி பிடிச்சிட்டு அப்படியே காஞ்சிபுரம் வராங்க. உக்ர கோப ரூபத்தில் வந்த அன்னையை கண்ட தேவர்களும் முனிவர்களும் பயந்து நடுநடுங்கி மயங்கி விழுந்துடுறாங்க. அவர்களின் பயத்தை உடனே போக்க விரும்பிய அன்னை உடனே என்ன பண்ணுறாங்க, அழகிய பட்டாடை அணிந்த ஒரு சிறு பெண்ணாக புன்னகை தவழ்கிற முகத்தோடு அவங்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. அந்த தரிசனத்தை கண்டு மகிழ்ச்சி பெருக்கில் தெளித்த தேவர்களும் முனிவர்களும் அம்மனை வந்து பலவாறும் போற்றி புகழ்ந்து கொண்டாடுறாங்க. அன்னை என்ன சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு பள்ளம் தோண்டுங்க, பந்தகாசுரனை அதில் போட்டு பள்ளத்தில் இட்டு புதைச்சி அந்த புதைச்ச இடத்துல ஒரு வெற்றி தூண் நிறுவுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னையோட கட்டளைப்படி தேவர்கள் அந்த இடத்துல பள்ளம் தோண்டுறாங்க. அந்த பள்ளம் தோண்டும் போது மல்லகன் அப்படிங்கிற கொடிய அரக்கன் அங்கே மறைஞ்சிருக்கிறத பார்க்குறாங்க. அந்த அரக்கனை அழித்து தங்களை காக்கும்படி மகாவிஷ்ணு கிட்ட வேண்டுறாங்க. தேவர்களோட கோரிக்கையை ஏற்ற மகாவிஷ்ணு மல்லகனோட போரிடுறாரு. ஆனால் மல்லகன் உடம்புல இருந்து வெளியாகிற ஒவ்வொரு துளி ரத்தமும் ஒரு அரக்கனாக ஒரு மாதிரி போர் புரியுது. அங்கே பெரிய யுத்தம் நடக்குது.
ஒவ்வொரு துளி ரத்தமும் ஒவ்வொரு அரக்கனாக உருமாறுறதை பார்த்து மகாவிஷ்ணு சிவபெருமானை அழைக்கிறாரு. சிவபெருமான் வந்து போர்க்கோலத்தில் ருத்ரமூர்த்தியாக அங்கே வராரு. ரெண்டு பூதங்களை உருவாக்கி மல்லகனோட உடம்புல ரத்தம்லாம் வெளியே வரும்போது அதை கீழே விழாதபடிக்கு குடிச்சிடுற மாதிரி கட்டளையிடுறாரு. பூதங்களும் அது மாதிரியே செய்கிறாங்க. இதனால் என்ன பண்ணுறாரு மகாவிஷ்ணு, அவரோட சக்கராயுதத்தால் அரக்கனை அழிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அன்னையோட கட்டளைப்படி பந்தகாசுரனை புதைச்ச இடத்துக்கு அருகிலேயே இருபத்தி நான்கு தூண்களை நிறுவி காயத்ரி மண்டபம் அமைச்சு அந்த மண்டபத்துக்குள்ளே ஒரு அழகிய பீடம் அமைச்சு அன்னையின் உருவம் ஒன்று செஞ்சு வச்சு வணங்குறாங்க. பின்னர் அதை கதவை மூடிட்டு வெளியே வந்து வணங்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் சூரியன் உதயமாகிற வேளையில் மிகுந்த பயபக்தியோடு திறந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சரியம், அங்கே கண்ட காட்சி வந்து மெய் சிலிர்க்க வச்சுது. அப்படி என்ன பார்த்தாங்க, அந்த காயத்ரி மண்டபத்துக்கு நடுவில் அவங்க நிறுவிய சிலை உருவத்துக்கு பதிலாக அழகாக எல்லையில்லா கருணை வடிவத்தோட ராஜராஜேஸ்வரியாக காமாட்சி அன்னை காட்சி அளித்தாங்களாம். அந்த காயத்ரி மண்டபத்தின் நடுவில் அன்னை தென்கிழக்கா நான்கு கரங்களுடன் பத்மாசன கோலத்தில் காட்சி அளித்தாங்க. ஆமாங்க, கரங்களில் பாசம், அங்குசம், மலர், அம்பு, கரும்புவில் எல்லாம் காணப்பட்டது. அன்னையோட அழகையும் கருணையும் கண்டு பக்தி பரவசமாகி மகிழ்ந்த தேவர்களும் முனிவர்களும் அன்னையை நோக்கி அங்கேயே அமர்ந்து உலகம் உய்ய அருளுமாறு வேண்டிக் கொண்டாங்க. அவங்களோட பிரார்த்தனை கிணங்கி காமாட்சி அன்னை இருபத்தி நான்கு தூண்களான அந்த காயத்ரி மண்டபத்தின் மத்தியில் அமைந்த அழகிய பீடத்தில் அமர்ந்து அருளாட்சி செய்கிறாங்க. தற்போது அன்னை காமாட்சி திருக்கோயில் காஞ்சிபுரத்தின் மையப்பகுதியில் ஐந்து நிலைகளை கொண்ட அழகிய ராஜகோபுரத்துடன் கண்களையும் உள்ளத்தையும் பக்தி பரவசமாக்கும் ஒரு அழகிய கம்பீரமான ஆலயமாக எழுந்து நிற்கின்றது. தனித்துவமிக்க சிறப்பு வாய்ந்த அன்னையின் ஆலயத்தை நீங்களும் தரிசியுங்களேன்.